குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு: சாதனை படைக்க நீங்கள் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். அருண் என்ற இளைஞன் பள்ளியில் படிக்கும் காலத்தில் நான் பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவன் எதையும் ஆரம்பித்து விட்டாலும் சில நாட்கள் மட்டுமே செய்வான். ஒரு சில தோல்விகள் வந்தவுடன் எளிதாக மனம் உடைந்து விடுவான். சாதனை படைக்க நம்மால் முடியுமா என்ற சந்தேகம் அவனை தொடர்ந்து வாட்டியது. ஒரு நாள் அவன் ஒரு வெற்றியாளரை சந்திக்கிறான். அந்த வெற்றியாளர் சொன்னார், உலகில் எந்த ஒரு சாதனையும் ஒரு நாள் இரவில் நடக்காது. வெற்றி என்பது தினசரி பழக்க வழக்கங்களால் கட்டமைக்கப்படுகிற ஒன்று. அவனுக்கு ஆச்சரியம். அவன் வெற்றிக்கான 5 முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்கிறான். 1. தெளிவான இலக்கத்தை அமைக்கவும். உங்கள் கனவு என்ன, சாதிக்க விரும்பும் விஷயம் என்ன என்பதை தெளிவாக அறிவீர்கள் என்றால் உங்களுக்கு முன்னேற்றம் எளிதாக இருக்கும். குறிப்பாக எழுதுங்கள். உங்கள் கனவை தழுவி அதற்கு ஒரு காலக்கெடு வையுங்கள். உங்கள் இலக்கை தினமும் நினைவில் கொள்ளுங்கள். அருண் ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோராக வேண்டும் என்று இலக்கு வைத்தான். அவன் ஒரு வருடத்திற்குள் முதல் நிறுவனத்தை தொடங்க முடிவு செய்தான். 2. தினசரி சிறிய செயல்களை செய்யுங்கள். பெரிய கனவுகள் சிறிய செயல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய நடவடிக்கைகளால் உருவாகின்றன. ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்கத்திற்கு ஒரு சிறிய படி எடுத்தீர்கள் என்றால் அது வெற்றிக்கான பாதையை சுலபமாக்கும். கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சி வெற்றியின் ரகசியம். அருண் தினமும் 1 மணி நேரம் வணிகம் குறித்த புத்தகங்களை படிக்கத் தொடங்கினான். தினமும் ஒரு சிறிய நடவடிக்கை எடுத்ததால் அவன் நிபுணத்துவம் பெற ஆரம்பித்தான். தோல்வியை ஏற்கவும் அதில் இருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி என்பது தோல்விகளை கடந்து செல்லும் பயணம்தான். தோல்வியால் பயந்து நின்றுவிட்டால் சாதனையிலிருந்து மிக தூரமாகி விடுவீர்கள். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடம் உள்ளது, அதை கற்றுக்கொள்ளுங்கள். அருண் முதல் முறையில் ஒரு தொழிலை தொடங்கிய போது அது நஷ்டமடைந்தது. ஆனால் அவன் அதிலிருந்து எடுத்துக்கொண்ட பாடங்களை புதிய முயற்சியில் பயன்படுத்தினான். 4. உங்களை முழுமையாக முன்னிறுத்துங்கள். 100% திறமை. சாதனையாளர்கள் நான் இதை செய்வேன் என்று உறுதி வைத்தவர்கள்.
முழு மனதோடு உழைக்கின்றவர்கள் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். அமைதியாக, நிதானமாக உழைத்தால் வெற்றி உங்களிடம் வந்து சேரும். அருண் தனது இலக்கிற்காக களமிறங்கி பாடுபட்டான். வாழ்க்கையின் மற்ற கவனச் சிதறல்களை தவிர்த்து முழு நேரமும் வெற்றிக்காக செயல்பட்டான். மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றம் கொண்டு வளருங்கள். உலகம் தினமும் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் பழைய வழிகளில் இருந்தால் வளர்ச்சி கிட்டாது. மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அருண் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி கற்றுக்கொண்டு அதனை தனது தொழிலில் பயன்படுத்தினான். அதனால் அவன் தன்னுடைய வணிகத்தை விரைவாக வளர்த்துக் கொண்டான். கதையின் முடிவு: அருணின் வெற்றி. 6 மாதங்களுக்குள் அவன் தனது முதல் வணிக முயற்சியை வெற்றிகரமாக நடத்தத் தொடங்கினான். ஒரு வருடத்தில் ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்தது. இப்போது அவன் ஒரு சாதனையாளன். கதையின் பாடம்: வெற்றி நிச்சயம். நீங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். உங்கள் முயற்சி மட்டுமே முக்கியம். தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க ஆரம்பியுங்கள். வெற்றிக்கு உங்களை அழைத்துச் செல்லும் பாதை உங்களுக்கே தெரியும். இந்த 5 விஷயங்களை தினமும் கடைப்பிடியுங்கள். வெற்றியாளராக மாறுங்கள். இன்றே ஒரு இலக்கு வையுங்கள். உங்கள் முதல் நடவடிக்கையை எடுத்து வெற்றியை நோக்கி செல்லுங்கள். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளை, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.